மரக்கறியோ கறியோ தர மாட்டேன். அது வாங்கி சமைச்சு சாப்பிட கூட எங்களுக்கு வசதி இல்லாமல் இருந்தேன் நாங்கள்.
எங்களுடைய சும்மா ட்ரிப் சார்பாக உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
அது நாங்கள் ஒரு அப்பா அம்மா.
சரி, இன்னும் ஒரு ஆசை, நான் ஒரு கார் எடுக்கணுமென்று இருக்கிறேன். அந்த காரும் எடுத்து தான் என் உயிரே.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான காணொலி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா கலாசதி அம்மாவை சந்திக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். கலாசதி அம்மா வந்தாலே எங்களுடைய சேனல் பார்க்குறார்கள் எல்லாருக்குமே ஆறுன்னு தெரிஞ்சிருக்கும். உண்மையாக அவங்களுடைய காணொலி போட்டது நிறைய பேர் உண்மையாகவே விரும்பி பார்த்துருந்தவியர். நிறைய பேர் நாங்கள் எங்கே போனாலும் கலாசதி அம்மா எங்கே இருக்கிறா, கலாசதி அம்மாண்ட உண்மையாக நல்லா இருந்தது அவங்களுடைய காணொலி, எங்களுக்கும் அவருடைய பொருட்கள் தேவை அப்படி என்று இங்கே மட்டும் இல்லை வெளிநாட்டு உறவுகள் கூட எங்களை தொடர்பு கொண்டு நிறைய பேர் கேட்டிருந்தவங்க. உண்மையாகவே அம்மா உண்மையாகவே ஒரு தனி ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ அளவுக்கு முன்னேறி இவ்வளோத்துக்கு உழைச்சி கொண்டு தன்னுடைய பிள்ளைகளையும் நல்ல ஒரு நிலைமைக்கு சேர்ந்திருக்கிறா. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பிறந்த தினம், அதை முன்னிட்டு அதோட சேர்த்து அவங்களுடைய 25வது இந்த தொழில் தொடங்கி ஒரு நாளாம். அப்போ அதையும் ஒருக்கா எல்லாரோடையும் சேர்ந்து தான் கொண்டாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இன்றைக்கி எங்களுக்கு ஒரு இது தந்திருக்கிறா, காட்டலாம் அழைப்புதெல்லாம் தந்திருக்கிறா. இங்கே நடந்து வந்திருக்கிற நிகழ்ச்சி எல்லாமே இன்றைக்கு கலாசதி அம்மாவோட பார்ப்போம், அவளோட கதைப்போம், அவள் நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணுவா. உண்மையாவே ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு சிங்க பெண்ணா, பாரதி கண்ட புதுமை பெண்ணா இருக்கக்கூடியதான் எங்களை கலாசதி அம்மா. வாங்க அம்மா என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்கிறேன். என் அம்மாங்களுக்கு முதலே காணொலியில சொல்லியிருக்கிற தான் அப்படி ஒரு விஷயம் கட்டாயம் செய்வேன், தான் அந்த என்னுடைய அறிவிப்பையும் அறிவிப்பேன், அதாவது தான் இந்த இதை விடைபெற்று மற்ற பெண்களுக்கு நான் வாழ்விடம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. உண்மையாக சம்பந்தமாகவும் அம்மாவோட கதைப்போம். வாங்க என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய 3 நாள் அரசாங்க அதிபர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திருவாளர் வேதநாயன் சார் அவர்களே, இன்றைய நிகழ்விலே கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய சிறு கைத்தொழில் முயற்சி பிரிவு மாவட்ட உத்தியோகத்தர் தனஞ்சயன் அவர்களே.
சிறுகை தொழில் செய்ய வளர்க்கிட்டதுலேருந்து என் பிள்ளைகளை படிப்பிச்சு பிள்ளைகளுக்கு கல்யாணங்கள் கட்டி கொடுத்து எனக்கொண்டு ஒரு வீடு வாசல் கட்டி நாங்கள் எல்லாருமே இந்த பிள்ளைகள் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இப்பொழுது 25வது ஆண்டு நிறைவினை கேக் வெட்டி இவ்விடத்தில் கொண்டாடுகின்றார். இதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள் யாவரும், தொழில்துறை திணைக்கள உத்தியோகத்தர் அனைவரும் இவ்விடத்தில் அவருடன் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
எவ்வளவு செலவழிஞ்சாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அதால் அங்கே யாராவது வந்து உங்கள்கிட்ட எங்களுக்கு ஏற்றுமதிக்கு பொருள் தேப்பினா இதால் உங்களோட சந்தை வாய்ப்பு பெருகுமே தவிர இதை நீங்கள் உங்களுக்குள்ள குறைவாக நினைத்து கொள்ளாதீங்க. அடுத்ததாக நான் எனது கணவர் 1995ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து வன்னி மாவட்டத்துக்கு போய் நான் நல்ல ஒரு வசதியான குடும்பத்தில் தான் இருந்தேன். எனது கணவர் வந்து கல்லுடைக்கு மாலை வைத்திருந்தார். நான் நல்ல வசதியாக தான் இருந்தேன். நான் பிள்ளைகளோட 3 பிள்ளைகளோட போய் அங்கே ஒரு பெண் பிள்ளை கடைசி பிள்ளை பிறந்தவா. எல்லா நகைகளையும் விற்று சாப்பிட்டு கடைசியாக நாங்கள் இனி இங்கே இருக்க இயலாத, எங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு காசே இல்லை, இனி ஒன்றும் செய்யலான்னு காது தோடு துவக்கம் கழட்டி விற்று தான் நான் போட்டு கட்டி களவாக சீனோருக்கு வந்தேன்னா 1998ஆம் ஆண்டு. வந்த பொழுது வீட்டில் எங்களுக்கு எந்த ஒரு பொருளுமே இல்லை, வெறும் வீடு மட்டும்தான் இருந்தது. அப்போ அயலவரெல்லாம் அந்த நேரம் இடம்பெயர்ந்து வந்தது எல்லா மக்களுக்கும் வெள்ளக்காட்டு நிவாரணம்னு சொல்லி எல்லாருக்குமே நிறைய சாமான் 25 கிலோ 15 கிலோ 10 கிலோன்னு அப்படித்தான் பொருட்கள் வழங்கினவர். அப்போ அயலவரைக்கெல்லாம் மேலதிகம் மிச்சம். அதில் எனக்கு எல்லாரும் வந்தோடனே அயல் குடும்பங்கள் சொந்தங்கள் கொஞ்சம் கொண்டாந்து தந்துச்சினோம். அதை வச்சிருந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு உப்பு புளி தூள் மேலே தர மாட்டேன்னு தானே கறியும் எனக்கு மரக்கறியோ கறியோ தர மாட்டேன். அது வாங்கி சமைச்சு சாப்பிட கூட எங்களுக்கு வசதி இல்லாமல் இருந்தேன். நான் எனது கணவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டுது. அவரை தொழில் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்கினா ரெஸ்ட் எடுக்க சொல்லி ஒன்றுமே செய்ய இயலாது. அப்படி இருந்தும் எனது கணவர் தெரிஞ்சாக்கள்கிட்ட போய் வேலை கேட்டால் என்ன முதலாளி நீங்கள் பெரிய ஒரு முதலாளி எங்கள்கிட்ட வேலைக்கு வாரீங்களே ரெண்டு அவைய கேட்பினா என்ன மூணா நீங்கள் எங்கள்கிட்ட வாரீங்க பகுதியை விடுறீங்க. அதனால் எனக்கு அவர் வேலையுமே கேட்டு ஒருத்தட்டையும் போக இயலாத ஒரு நிலைமையில நாங்கள் இருந்த நாங்கள்.
இப்ப அம்மா, அதாவது கலாசதி அம்மா செய்யக்கூடிய நிறைய பொருட்கள் எல்லாமே இதுல காட்சிப்படுத்திருக்காங்க. அதாவது என்னென்ன இதுகள் எல்லாமே என்றா அம்மா செய்ததை விட இப்ப புதுசா நிறைய விஷயங்கள் எல்லாமே காட்சிப்படுத்தி வெளியே கொடுக்க வழிகிட்டாவாம். அதுக்கான இதுகள் எல்லாமே இதுல போட்டு கிடக்கு. இது முழுமையா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கும் 41 வகையான இதுகள் எல்லாமே இருக்காம். உற்பத்தி பொருட்கள் எல்லாமே இந்த டொப் ஆரோக்கியத்துல அம்மா செய்து கொண்டிருக்காங்க. நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த ஃபுல்லா பாருங்க. இந்த இதுல போட்டிருக்க பொருட்களோட அம்மா அங்காளி எல்லாம் காட்சிப்படுத்திருக்கேன். நான் உங்களுக்கு முழுக்க காட்டணும், வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏனெண்டா எல்லாருமே பார்த்து கொண்டிருக்காங்க, நான் உங்களுக்கு காட்டணும் இல்லை. ஏன்னா நீங்க எல்லாருமே கலாசதி அம்மாவோட பொருட்கள் எல்லாமே வாங்குற நீங்க அவங்களை காட்டணும் பண்ணிடுங்க. பாருங்க, இந்த எல்லாமே இதுல கொண்டு வந்து வச்சு காட்சிப்படுத்திருக்கணும் தான். கோவக்காய் வடகம் எல்லாமே இங்க இருக்குது. எல்லாமே மருத்துவ குணமுடையது. உண்மையாவே அம்மால இருக்கக்கூடியது. இப்போ எல்லாருமே இது செய்வினம், ஆனா மருத்துவ குணத்தோட செய்யணும் அப்படின்னா எங்கண்ட கலாசதி அம்மாட்ட வாங்க, எல்லாரும் வந்து வாங்குங்க. எங்க அம்மா வாங்கிக்கக்கூடிய இன்றைக்கு இதெல்லாமே கலாசதி அம்மாவுக்கு கொடுத்தவங்க. என்னடா அவாண்ட இந்த சேவையை பாராட்டி அதோடு சேர்த்து அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு எல்லாமே கொடுத்துருந்தவே நீங்க எங்களை காணொலியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க பாருங்க ஃபுல்லா. இப்ப எல்லாருமே கேட்டிருந்தது அம்மாவோட நம்பர் தாங்க எங்களுக்கு அப்படின்னு எல்லாருமே கேட்டிருந்த நீங்கள். இந்தா அம்மாவோட விசிட்டிங் கார்டு கூட கிடைக்குந்தா பாருங்க வடிவா. இதுல அம்மாண்ட என்னென்ன இருக்குது அப்படின்றத மேலோட்டமா போட்டிருக்காங்க. இனி கேட்க கூட என்னிட்ட வந்துட்டு அம்மாவோட நம்பர் தாங்க நம்பர் தாங்கன்னு, சரிதானே? இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லா பாருங்க. அம்மாண்ட புதுசு புதுசா எல்லாமே செய்திருக்கிறா, அதுக்குள்ள எல்லாம் பாருங்க நீங்க. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறேன்.
தெரியுது உங்களை யாருன்னு?
ஓம்.
சரி, இப்ப என்ன மாதிரி போகுது உங்களோட தொழில் எல்லாம்? என்ன மாதிரி இப்ப?
நீங்கள் வந்து எனக்கு முதல்ல ஒரு வீடியோ செய்த நீங்கள், அதால் எனக்கு ஒரு கனடா ஆர்டர் ஒன்று கிடைச்சிருக்கு. நன்றி உங்களுக்கு. வெளிநாட்டிலிருந்து உங்களோட யூடியூப் பார்த்து என்னட்ட நிறைய பேர் வீட்டில் வந்து வாங்கினோம். இன்னொரு கவலை, ஃபோன் நம்பரை போடாம விட்டுட்டீங்களே என்னுடைய. அது நம்பர் இல்லாமல் சனம் கஷ்டப்பட்டு தேடி வந்தவ.
கவலைப்பட வேணாம்.
உங்களுக்கு இந்த குடும்பம் சார்பாகவும் என் சார்பாகவும் உங்களுக்கு நன்றி.
அதுக்கு முதலம்மா எங்களுடைய சும்மா ட்ரிப் சார்பா உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
உண்மையா நாங்கள் போட்ட காணொளிக்காக மட்டும் இல்லையம்மா, உங்களுடைய பொருள் அவ்வளோதுக்கு தரமா இருக்குது, மருத்துவ குணமா இருக்குது. அதனால தான் நிறைய பேர் உங்களோட வீடு தேடி வந்து வாங்கி கொண்டு இருக்கணும். இப்போ என்ன மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்கள் இல்லை, உங்களோட பிறந்த நாளோட 25வது நிறைவை முன்னிட்டு நிறைய பெண்களுக்கு வாழ்வாதார இதுகள் செய்யப்படுகிறது. எங்களோட காணொலியில நீங்க முதல்ல சொல்லியிருந்தீங்க, அது என்ன மாதிரி அதுகள் நடவடிக்கை நடக்குதா என்ன மாதிரி?
அதைத்தான் இன்றைக்கு நான் அவைக்கு சொல்லி இருக்கிறேன்.
ம்
எனக்கு அவை ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் ஒவ்வொரு நலிவுற்ற பெண் தலைமுறை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு எனக்கு ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் ஒவ்வொரு இதை எடுத்து தர வேணும். அவைக்கு நான் பயிற்சியும் அது அவை இந்த தொழில் தொடங்குவதற்கு அதுக்கு தேவைப்படுற பொருட்களும் நான் வாங்கி கொடுத்து அவைய தொழிலை செய்து இப்போ இந்த அவைய எல்லாம் சகலதும் வாங்கி கொடுவேன். அதை பேக் பண்ணி போட்டு அவை விற்று தங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தட்டும். அதை விட்டு அவை முன்னேறி வரட்டும்.
ம் சரி.
அதுதான் இந்த
இன்னைக்கு எத்தனை அது பிறந்த நாள் நீங்க கொண்டாடுறீங்க?
59வது பிறந்த
59வது. எத்தனை வருஷமா இது செய்யறீங்களா? 25 பேர்.
ஆண்டு பூர்த்தி.
25வது போட்டு. உண்மையாவே ஒரு தனி ஒரு ஆளா நீங்க இவ்வளோத்துக்கு செய்றீங்க. அதுலயே நீங்க குறிப்பா சொன்னீங்க என்னடா, என் குடும்பம் தான் இவ்வளோத்துக்கு காரணம், நான் அவங்களுக்கு தான் நன்றி சொல்ல மாட்டேன். என்ன மாதிரி எல்லாரும் வந்திருக்கணுமா?
குடும்பத்தில் ஒரு மகள் சுகம் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா.
ம்
ஒரு மகள் தவிக்க முடியாத ஒரு காரணத்தால் அவ வவுனியா போயிருக்குன்னு சரியான கவலை அவைக்கும் எனக்கும் கவலை.
ம்
மற்ற ஒரு மகள் கனடாவில், அவள் தான் இந்த இதெல்லாம் அனுப்பினது. எனக்கு அவாவெல்லாம் சரியான கவலை. அடுத்தது மகனும் மருமகளும் நிற்கணும் என்று மற்ற என் சொந்தங்கள் உறவினர்கள் நண்பர்கள்
ம் இப்ப என்ன மாதிரி உங்களோட உடல்நிலை எல்லாம் என்ன மாதிரி இருக்குது?
நல்ல சுகமாக இருக்கிற.
ஆனா எங்களோட வீடியோல கதைச்ச மாதிரி இல்லையே, கொஞ்சம் கொஞ்சம் சவுண்ட் எல்லாம் குறைவா இருக்குது. அந்த
களைச்சி போனேன், இவ்வளோ கதைச்சு களைச்சி போனேன்.
கஷ்டப்படுத்திட்டேன்.
ம்
அவளா சுறுசுறுப்பு இல்லை இப்ப போன நாள் கொஞ்சம் இதாயிட்டு கொஞ்சம்
சரி,
பிஸியா இருக்கிறீங்க போல எனக்கு. நீங்க சரியா நிறைய பேர் வந்து இருக்கணும்.
நன்றி. எங்களுடைய உத்தியோகத்தர் எல்லாம் வந்து நிற்கணும். எல்லாம் இந்த உத்தியோகத்தர்.
Okay okay.
Okay.
சரி, இப்ப என்ன மாதிரி இப்ப உங்களுக்கு முதல் இருந்த பொருட்களை விட இப்ப நிறைய பொருட்கள் என்ன சேர்த்துருக்கிறீங்களா என்ன மாதிரி?
41 வயசு, முதல் 36 வயசு, இப்போ 41 வயசு ஏற்றிருக்கிறேன். 41 வயசு.
என்னென்ன புதுசா செய்திருக்கீங்க? ஏன்னா இங்க உங்க கலாசதி அம்மாண்டாலே இங்க நிறைய பேருக்கு பிடிக்குது, என்ன அவன் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு, அவன் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிக்கணும். என்னென்ன புதுசா செய்து ஆட் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு சார்?
இப்போ பட்டிப்பூ சேர்த்துருக்கிறேன்.
ம்
வடகம் 10 வகை ஆகிட்டேன். மற்றது அதில் மிளகாத்தூள், விதை நீக்கின புளி, அதுகளெல்லாம் இது இல்லாமல் 42 வகை, 42 42 வகை சேர்த்துருக்கு. இன்றைக்கு என்னுடைய ஆண்டு விழாவுக்கு மாற்றுத்திறனாளிகள் சமூகம் வந்திருக்கணும். மற்ற எங்கிற சிறுகை தொழில் முயற்சியாளர் செயல்பாட்டு குழு அவையும் வந்திருக்கணும்.
ம்
மற்றது என்ன அரசாங்க அதிபர் எல்லாருமே எங்களோட இடிபி, ஐடிபி, எஸ்எம்இ, எங்களோட உடைய பிரிய செயல உத்தியோகத்தர்மேன், விஎஸ்மேன் எல்லாருமே வந்து கேட்கணும்.
ம்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அவர்களுக்கு நன்றி.
ம் இப்போ குறிப்பா ஒன்று சொல்லணும் என்னென்னா, கலாசோதி அம்மாண்டு எங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு அவட வரலாறு மாதிரி நாங்கள் ஒரு புத்தகம் மாதிரி எழுதணும் அப்படின்ட்டு ஒரு எழுத்தாளர் ஒரு ஆள் அம்மாட்ட கதைச்சு அது இப்போ நடந்து கொண்டிருக்குதான். உண்மையா ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. என்ன மாதிரி அம்மா அதை நீங்க கேட்ட என்ன மாதிரி இருந்தது உங்களுக்கு?
அவர் என்ன கேட்டவர், தான் எழுத்தாளர் எழுதணும் என்று சொல்லி என்னோட கதைச்சவர். தான் நான் இப்படி ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, அதான் அலுவலாக திரியிறோம், இதுக்கு பிறகு என்னோட தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு ஒத்துழைப்பு தாரேன்னு சொல்லியிருக்கிறேன். அவர்
ம் சரி அம்மா, இப்போ உங்களை மாதிரி வரணும்னா என்ன செய்யணும்? நீங்க பாது கணிக்கிற கொஞ்சம் பேருக்கு சொல்லுங்களேன் ஏதாவது.
என்ன மாதிரி முன்னுக்கு வரணுமென்னா விடாமுயற்சி, தன்னம்பிக்கையும், விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் மன வைராக்கியமும் இருந்தால் எல்லாருமே முன்னுக்கு வரலாம்.
எல்லாருமே அடுத்த கலாசோதி அம்மா தான்.
சரியா, முன்னுக்கு வரலாம்.
ம்
எப்பவுமே நாங்கள் ஐயோ எங்களை பொறுக்க விலப்படையிலையோ நாங்கள் தரமாக செய்து நல்ல மாதிரி மக்களுக்கு உடம்புக்கு சத்தானதாகவும் சுகாதாரமானதுமாக நோய்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகளுக்காகவும் நாங்களும் எங்களோட உணர்வுகளை நல்ல நல்ல சுகாதார முறைப்படி தயாரித்து நல்ல மாதிரி மக்களுக்கு வழங்கினா எங்களோட தொழில் மேலும் மேலும் மேலோங்கும்.
ம் சரிதானே அம்மா, நன்றி. உண்மையா உங்களை சந்திச்சது. இன்னும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நன்றி. என்னுடைய
அது நாங்கள் ஒரு அப்பா அம்மா.
நிப்பாட்ட
சரி சரி, ஓகே, நன்றி. சரி அம்மா, சந்தோஷம் தானே? என்ன போல எல்லா முயற்சியாளரும் பெற வேணும். சரியோ? நான் எல்லாரும் என்ன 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 ஒரு வந்திருக்கிறான்னா யோசிப்பியல்.
நிப்பாட்ட வேண்டாமண்ணா.
இப்போ இந்த இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி நீங்களும் அடுத்த தலைமுறையை வழிகாட்டி கொண்டு வாங்க. சரி, இன்னும் ஒரு ஆசை, நான் ஒரு கார் எடுக்கணுமென்று இருக்கிறேன். அந்த காரும் எடுத்து தான் என் உயிரே.
ஆரோக்கியமா போயிட்டு வரோம்.
ஓகே, ஓ நன்றி அம்மா, நன்றி அண்ணா, நன்றி.
இன்னும் ஆரோக்கியமா இருப்பீங்க.
ஓகே ஓகே, நன்றி.
ஆரோக்கியமாக்கா, நல்லா இருங்க, ஆரோக்கியமா. சரிதானே? என்ன கார் எடுக்க போறீங்களா? எப்ப என்ன ஏற்றி கொண்டு போவீங்களா?
ஓ வாங்க.
எங்க வேணா போறீங்க போவீங்க? என்ன
எங்கேயும் நானும் சாகிறதுக்குள்ள ஒரு கார் எடுத்து அதில் ஏறி சந்தோஷமாக தெரிஞ்சுட்டு சிரிஞ்சிட்டு சந்தோஷமாக என் வாழ்க்கை முடியும்.
சும்மா நல்ல விஷயம் கதை கேட்கல தான் இப்படி கதை இன்றைக்கி கலாசதி அம்மாவுடைய பிறந்த நாள், அதோடு சேர்த்து அவங்களுடைய 25வது நிறைவை முன்னிட்டு இங்கே எல்லாருமே கூப்பிட்டு ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருந்தது. உண்மையாகவே கலாசதி அம்மாவை நிறைய நாளை பிறகு எங்களோட காணொலியில் உங்களுக்கு காட்டியிருந்தாங்க. அப்போ உங்களோட கதைச்சிருந்தவா தன்னுடைய ஃபோன் நம்பரை வலு என்ன சொல்ல அழுத்தமாக சொல்லியிருந்தவா எல்லாருமே கேட்கணும் அப்படின்னுட்டு. இப்போ இந்த காணொலியில் உண்மையாகவே கலாசதி அம்மாவை காட்டுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள். அவைகளுக்கு கேட்ட முகமாக அன்றைக்கு அவன் காட்டியாச்சு, அவங்களுடைய ஃபோன் நம்பரும் தந்தாச்சு. அதோட சேர்த்து அம்மா ஒரு நிகழ்வு இன்னொரு தடவை செய்வா. ஏனெண்டா நிறைய பெண்களுக்கு ஒரு செய்வீங்களா எனக்கு கட்டாயம். அது எப்படி இருக்க சொல்லுவீங்களா இல்லை டேட் எல்லாம் தெரியுமா?
சரி, எனக்கு அவ தந்தா தானே எங்களோட மாவட்ட செயலகத்தால் அந்த செயலகமெல்லாம் போய் அது பெருசாக செய்ய மாட்டேன்.
ம், அது பெருசாக செய்வீங்களா தானே?
நான் இந்த அவைக்கு என்ன வேலை வாய்ப்பை உண்டா கொடுக்க போகிறோம். வேலை செய்து அவை முன்னேறட்டும் தனிப்பட.
ஆ சரி, அதையும் நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு காட்டுவோம்.
சரி,
உண்மையாகவே இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சா எல்லாருக்குமே அனுப்பி விடுங்க. என்னோட கலாசதி அம்மாவை எல்லாருக்குமே பிடிக்கும், அனுப்பி விடுங்க. சரி, நாங்கள் மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெற்று செல்லும்னா நான் உங்கள் வைஷு, நீங்கள் யாரு?
அமிர்தலிங்கம் கலாசோதி தொப்பாரோக்கியம்.
<laughs> ஓகே, பாய்.